நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே, என்னவென்று தெரியவில்லையே.
ஆபத்தையா ஐயா, உடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது ஐயா.
போடுவாயை. நீதி தவறாதே இந்த மனுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பா, அதற்காக நீதி கேட்டு வந்திருக்கின்றாயா?
ஆமாய்யா, ஆமாய்யா,
ஏய் பார்த்தாயடா, நீதி கேட்கிறடா.
நடந்தது என்ன?
கொலை, மாபெரும் கொலை,
என்ன கேசுன்னே தெரியல.
ஏய் ஏய் பயலே, இந்த பெண்ணை எங்க பார்த்த போல் தெரிகிறதே, யாருன்னு பாரு.
ஆ பார்த்தா மறிக்குதா? என்ன கேஸ் இது?
ஐயோ,
உம்மால வெக்க போர் கேஸு.
ஏய், இந்த பொண்ணை எனக்கு எதுக்கு நானுங்க?
காரணமா தான் தூக்கி வந்திருக்கிறான்.
ஐயோ, எங்க போகுது?
நடந்தது என்ன?
கொலை, மாபெரும் கொலை.
கொலை, மாபெரும் கொலை நடந்திருக்கிறது.
ஆமாய்யா
கொலையா?
கொலை என்ற என் கொலை என்று எடுக்குகிறது.
நடுக்காதா பின்ன
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது
இந்த பெண்ணை யார் கொலை செய்து பாருங்க.
கொலை செஞ்சதே நீ தானடா.
ஏய், ஆமா, இது நமக்கு என்ன
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நாட்டிலே
யாரா?
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ் சபாஷ்.
ஏய், கொலை செய்த யாருன்னு உனக்கு தெரியுமா?
டேய்
நம்மள ஒரு சான்ஸ் கேட்டன்னு கொடுத்தா என்ன?
டேய் வாடா இங்க. இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவர் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுந்தா.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. என்னடா?
கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
ஏய் கோட்டார் அவர்களே, ஏய் நீதிபதி, நாட்டிலே
நீதி தவறாத நமது நாட்டிலே ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாரா?
யாரா?
சொல்ற
யாரு?
கொலை செய்தது யார்?
யாரா?
யார்?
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 யார்? யார்? யார சொல்லலாம்?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் பொழுதுமா. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா அவன் எப்படி இருப்பான்?
நன்றாக தெரியும். அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும். ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா யார் தெரியுமா?
யாரா? யாரு?
யார் சொல்லு?
ஏய் பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத.
கொலை செய்தவன் யார் சொல் பார்க்கலாம்.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமாக்குது.
அந்த பயம் கடைசி வரைக்கும் இருக்கட்டும்.
ஏய்,
கொலை செய்தவன் யார்?
சொல்லு யாரு?
எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ சத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தவன் யாரு? ஐயோ முருகராஜே.
ஏய் யாரா?
கொலை செய்தது யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட சக் போடா தூரமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
இந்த கொலையை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
அவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டில் இருக்கின்றானா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பைத்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
யார்?
இல்லை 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 இல்லை.
அமைச்சரா?
பாடு போல மாட்டிக்கினான்.
இல்ல இல்ல இல்ல, கொலைகாரன் நான் அல்ல. இவன் ஒரு வேலையை வெட்டி என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
பையன்
மன்னா, என்ன நம்புங்கள்.
கொலைகாரன் நான் அல்ல.
என்ன
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தடா, நிறுத்தி.
உடன்படி
அம்மா
எங்களுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாம வந்ததே தவறு. வந்ததே இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன், குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்?
சபாஷ்.
இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கின்றாயே, அவர் யார்?
எச்சு தொட்டு வை.
அவர் எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார்.
ஐயா பாடு.
அப்பேற்பட்ட உத்தவரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்று உரைத்த உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
ஆ,
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை
இல்லை இல்லை மன்னா,
இந்த பெண் யாருன்றே எனக்கு தெரியாது. இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. என்னை நம்புங்கள் மன்னா. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? மேலே பூமாதேவி, சச்சாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
கீழே ஆகாவன்
எப்படியா பையா
ஐயோ டேய், மாத்தி மாத்தி சொல்லிட்டேன் பாய, மாத்தி மாத்தி சொல்றேன், கையில வந்து
எனக்கு.
ஒதுராதானே அப்படின்னா வண்டிங்கிற வண்டியில இருக்கிற கட்டிங்க குடிச்சிட்டியா?
ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழகு.
ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிங்கிறா. தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணுவா.
டேய்,
ஓரவாடா நீ முதல்ல.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி
மூன்றவாய
அமைதியாக இருக்க வேண்டும்.
ஆமா
இப்போதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயாக வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
உண்மை.
நீ
ஆமா
தலை இருக்க வாலாடக்கூடாது. கொலைகாரன் நாங்க தேடிக்கொண்டு படிக்க போகிறோம். நான்
ஆமாண்டா
அவன் எங்குதான் இருக்கிறது
தெரியவில்லை இதுவரை.
ஆமாண்டா பாடு
போது வார்த்தையை. அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு பெருமானம் இருக்க வேண்டும்.
ஓ,
அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள்
மகளே,
இவனுக்கு
தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
இவனுக்கு
ஆமா
ஏ யாரோ யாரோ கூசட்டி வணங்க.
சொல்ற கோயம் செட்டி.
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து இந்த பெண்ணை கொலை செய்த யார் என்ன உண்மை
உண்மை உண்மை உண்மை உண்மை. தீர விசாரித்து யார் கொலைகாரன் என்று உண்மை.
கண்டுபிடிக்க வேண்டும். ஆமாண்டா. ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பச்சாமர குளம்.
எங்கடா? எங்க சொல்றாளா கட்சி?
ஐயோ
பொற்றாமரை குளம்.
ஏய்
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேனை எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
ஏய், கொலை நடந்த இடம் அந்த பொற்றாமரை குளம்.
உண்மை
சமாளிக்கிறேன்.
நம் நாட்டிற்கு தண்ணீர்
கொஞ்சம் அதிகம்
எதனா புருவிடா பாவி.
பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
ஒரு வருவார்கள்.
மன்னா, இது மறக்கப்படாத உண்மை.
ஆமாட்டா,
இது உண்மைதான்.
உண்மைதான்.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தால் சபாஷ்.
யார் சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியார்?
சாட்சியா?
சாட்சி சாட்சியார் சொல்ற பையா,
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
மனசாட்சியா?
ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள்.
ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஆ
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரன்,
ஆ
உண்மையை சொல்பவன் அதிகாரன், அது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன்
அது உலகத்தில் ஆண்டவன்
அதிகாரம்.
கடவுள். கல்லானான் மனம் கல்லாய்
மனக்கல்லாய் மனிதர்களா.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே,
இந்த குலைக்கு சாட்சியா
உண்மைதான்.
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யார்?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கோதண்ட ராமன், அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி.
ஒரு அடைய அட கஞ்சிக்கு இல்லாத பையா.
ஏய், என்னடா சொன்னாவன்?
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய அந்த கோதண்டராமன், அந்த கடவுள் தான் சாட்சியா?
விண்ணையம் மண்ணையம் கட்டி கொன்ற
அந்த கோதண்டராமன் சாட்சி சொல்கிறானா?
அந்த கல்லாக இருக்கும்
கோதண்ட ராமன் வந்து சாட்சி சொல்லட்டும்,
நான் தான் கொலைகாரன்
என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
ஐயா, கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
வர சொல்றேன் அந்த ராமனை.
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
அந்தானா கண்டிப்பா மாட்டுவாங்க. எல்லாருமே எல்லாருமே மாட்டுவாங்க.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது. உனது கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
சாட்சியா? சாட்சியா?
கேள்றா மன்னா.
ஆமா, கொலை நடந்த இடம் பொற்றாமரைக்குளம்.
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இறந்த பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
யார்?
இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா,
டேய் சூத்திடா.
டேய்
உனது பெயர்
சுந்தர் ஐயா.
சுண்டுலா? சுண்டல்னு ஒரு பேரா? கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா?
சுந்தர்ரா.
ஓ, நீ கருப்பு சுண்டல் தான். வெள்ளை கலரில் எழுதியிருக்கிறாய் பவுடர்.
ஆமா, இவளா உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்காது,
தங்கைக்காக
சொந்தக்கார
சொந்தக்கார சாட்சி செல்லவே செல்லாது.
ஐயா, என்னுடைய தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா? இந்த அண்ணன் கூறும் சாட்சி
அழாதரா கண்ணு, வட கண்ணு.
ஐயா, என் தங்கை என் தங்கச்சி பாரு ஐயா.
நாங்க பார்த்த பார்த்தா கண்ணு நீயே பார்த்திருப்ப. அழாதரா கண்ணு.
ஐயா,
இந்த பதினெட்டு பட்டிக்க நாட்டாமடானா என்ற வாயில பீ வராதுடா. என்ற சொம்ப யாரோ தூக்கி முட்டாங்கடா. அதனால இந்த கலைதேவில வந்து புப்புன்னு வேஷம் அடிக்கிறேன்டா கண்ணு. அழாதரா செல்லம். ஒன்றரை கண்ணுல தண்ணி வரலாமா? ஒன்றரை கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா
என் தங்கச்சி பாரு.
எத்தனை வாட்டி தானே அந்த சப்பைய பாக்குறது நாங்க. அழாதரா கண்ணு. உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா.
ஐயா
அந்த மன்னனை பார்க்காதடா, அவன் நாத்திகாமனை கை எடுத்து போட மாட்டான்.
ஐயா,
வட கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
இது இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய தங்கச்சி ஐயா, தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா.
ஒன்ற தங்கச்சிக்கு நின்னப்பா வேணும்.
அண்ணனா உன்னைய
அண்ணனா கண்ணு என்னடா கண்ணு இன்ஜின் ஒதுக்கிற மாதிரி ஒதுக்கிற. ஒன்ற ஒன்ற தங்கச்சி என்னடா பண்ணாங்க?
என் தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டாயா? உன் நாட்டை அமைச்ச கருணாகம் என் தங்கச்சியை கற்பழித்து கொலை செய்து விட்டாயா?
கொலையா? தென்னங்கொலையா பணங்கொலையாடா ராஜா? என்னடா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மொய்க்கிற? வட கண்ணு,
ஐயா,
உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா. இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்ற தங்கச்சியாப்பா, ஒன்ற தங்கச்சிக்கு நீ என்ன கம்னுறா போட்டா கேட்டுக்கிட்டு தான் நடக்கிறேன்.
ஆமாய்யா.
நீதி நீதிடா, நேர்மை நேர்மடா. உன்ற சட்டி நான் போட மாட்டேன், என்ற சட்டி நீ போடாதடா. அழாதடா கண்ணு, அவன் ஒரு மென்டல்டா.
ஐயா
உன்னை நான் மென்டல் ஆக்காத விட மாட்டேன் கண்ணு. வட செல்லம், வட செல்லம், இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
ஐயா, என் தங்கச்சி ஐயா, தங்கச்சி ஐயா.
ஒன்ற தங்கச்சியாப்பா, ஒன்ற தங்கச்சிக்கு நின்னாப்பா வேணும்.
ஆமாய்யா. அண்ணனா ஒண்ணையா
அண்ணனா கண்ணு, அழாதடா செல்லம். நடா கரும்பு தோட்டத்துல குள்ள நெறி கத்துற மாதிரி கத்துறியே.
ஐயா,
இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்ற தங்கச்சியாப்பா, ஒன்ற தங்கச்சிக்கு நின்னாப்பா வேணும்.
ஆமாய்யா. அண்ணனா ஒண்ணையா.
அண்ணனா கண்ணு, அழாதடா செல்லம்.
ஆமாய்யா.
இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்ற தங்கச்சியாப்பா, ஒன்ற தங்கச்சிக்கு நின்னாப்பா வேணும்.
ஆமாய்யா. ஐயோ ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடித்து. அவ யாருன்னு எனக்கு தெரியாது. நான் யாரு, அவ யாரு, இவ யாரு, இவ யாரு?
இவனா மெட்டலாமா மெட்டலாமா யாரா மெட்டலு?
மன்னா மென்டல் மன்னா, அவன் ஒரு மென்டல்.
அவன் தானே மெட்டலு.
நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக வீணாக பிணத்தை போட்டு நீதி கேட்கிறான்.
ஐயோ,
தீர விசாரித்து இந்த ஏழைக்கு தகுந்த தண்டனை கொடுங்கள்.
ஏய், அவள உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறு சாட்சி.
சரி டேய், அதெல்லாம் போகட்டும். இப்பொழுது கூறுகிறேன், இறந்து கிடக்கிறது யாரா?
ஐயா, ஐயோ,
ஏய் வணங்க.
மன்னா,
ஆகவே
ஆகவே இந்த கொலைக்கு சாட்சியே கிடையாது.
சாட்சியே கிடையாது.
எடுத்து ஓடச் சொல்ல இந்த சிறு பயலை.
அவ அவள் அவளுக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமாய்யா.
இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லவே செல்லாது. சாட்சி இல்ல,
சொந்தக்கார சொந்தக்கார சாட்சி சொன்ன சபை எடுத்துக்காதடா. உர்ரா சண்முகம் வண்டி போட்டோம்.
சாட்சி இல்ல வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டு குதுவாது பிணத்தை தூக்கிறன.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் என்று இந்த நீதிமன்றத்தை நாடி வந்து என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தில் என்ன உதாசனப்படுத்திட்டீங்க. என் தங்கச்சி நான் எப்படியெல்லாம் வளர்த்த தெரியுமா? செல்லமா வளர்த்தையா. என் ஒரே தங்கையை பிரிந்து நான் தனிமையில் அனாதையாக வாடிக்கொண்டிருக்கின்றேனே. ஐயா, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னர்களாம் வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்கேட்டுக் கொண்டாரே மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெறிந்தாரே சிபி சக்கரவர்த்தி.
சோகம்.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் என்று வந்தேனே. என் ஒரே தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்று என் வயிறிலிருந்து உங்களுக்கு சாபத்தை
ஆ
என் ஒரே தங்கையை பிரிந்து எப்படி தன்மையில் வாடுகின்றனோ அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
நான் திறந்து
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த தந்த சாபம்.
தூக்குடா பணத்தை, தூக்குடா பணத்தை, தூக்குடா பணத்தை, தூக்குடா பணத்தை. வணங்க, வணங்க, வணங்க. என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ?
ஆ ஆ பக்த பிரகலாதா நரசிம்ம அவதாரம் வந்து அட செவிட்டு மண்ணா கேட்டு தரகிற.
என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ? ஏய், என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ?
ஆ ஆ
ஏய்,
மன்னா,
ஏழை கொடுக்க சாவ எனக்கா பலிக்கும்?
ம்,
உனக்கு கவலை வேண்டாம்.
உண்மைதான்.
அமைதியாக புறப்படுங்கள்.
இந்த நாட்டில்
உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது.
சபை
உனக்கு என்ன கவலை?
அவை.
தலைகளா.